ஓம் கம் சுப்ரபிரசாத கணபதியே நமக. விநாயகர் பூஜைக்குரிய வடிவங்கள் ஐம்பத்தி ஆறு. இதில் வெகு விரைவில் பலன் அளிப்பவர் சுப்ரபிரசாத கணபதி. இவருடைய மூல மந்திரத்தை தினம் நூற்றி எட்டு முறை ஜபித்து வந்தால் நினைத்த காரியம் வெகு விரைவில் நடத்தி கொடுப்பார். மூல மந்திரம்: ஓம் கம் சுப்ரபிரசாத கணபதியே நமக. ஓம் கம் சுப்ரபிரசாத கணபதி நமக. ஓம் கம் சுப்ரபிரசாத கணபதியே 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 நமக.
மூஷிக.
மூஷிக வாகன மோதக ஹஸ்த சாம்பலகரண விளம்பின சூத்ர வாமன ரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே.